ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன மருந்து பார்க்க போகிறோன்னா, வீட்டிலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த 3 பொருட்களை வைத்து 5 நோய்களுக்கு மருந்து தயாரிக்க போகிறோம். அது என்னென்ன நோயெல்லாம் பார்த்தலாம். LDL போன்ற கெட்ட கொழுப்புகள் குறையுது, ஹார்ட் அட்டாக் வராமல் பாதுகாத்துக்குது, முடக்குவாதம் வராமல் பக்கவாதம் வராமல் பாதுகாத்துக்கிறது, தொற்று நோய் கிருமிகளிலிருந்து பாதுகாத்துக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாய்வு தொல்லையினால் அவதிப்படுறவங்க இந்த பொருளை நீங்கள் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக இந்த 5 நோய்களுக்கு மருந்துன்னு 2018 டாக்டர் ரொனால்டு ஆராய்ச்சி செய்து பார்த்ததில் இந்த 5 நோய்களுக்கும் ஒரே மருந்து, அதுவும் வீட்டிலேருந்தே தயாரிக்கக்கூடிய ஒரே மருந்துன்னு இந்த மருந்து சொல்லியிருக்காங்க. அதை நாம் எப்படி தயாரிக்கலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எப்படி சாப்பிடணுன்னு நான் வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். அந்த மாதிரி சாப்பிடுங்க. அதுக்கு நாம் எடுத்துக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 100 கிராம் பூண்டு, 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் தேன். இந்த 3 பொருள் தான் நம்மளுக்கு தேவை. 100 கிராம் பூண்டை பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 100 கிராம் இஞ்சி, இஞ்சிக்கு தோல் விஷம், அதனால் இஞ்சியோட தோலை நல்லா க்ளீன் பண்ணி சீவி எடுத்துக்கோங்க. அதையுமே நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். அதோட நாம் 100 கிராம் தேன் சேர்த்துக்க போகிறோம். 100 கிராம் பூண்டு, 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் தேன், இந்த 3 தான் நம்மளுக்கு தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சியும் பூண்டையும் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை விடாமல் தண்ணி சேர்க்காம எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வச்சுருக்க தேனை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. அதனால் நல்லா எல்லாமே இஞ்சி பூண்டு எல்லாமே அந்த தேனோட ஆட் ஆயிடணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா இது வந்து அந்த பவரே இருக்காது. நீங்கள் வந்து வெளியிலே வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது. ஏன்னா நாம் இதில் தேன் சேர்த்துருக்கோம். ஒரு கேள்வி வரும், இது வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோமே, எனக்கு இப்போ அல்சர் இருக்குது சாப்பிட்லாமான்னு. கண்டிப்பாக சாப்பிட்லாம். நாம் இஞ்சி பூண்டுக்கு நிகராக பார்த்திங்கன்னா தேனையும் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் தைரியமாக சாப்பிட்லாம். சுகர் மாத்திரை போடுறேன், ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், கொலஸ்ட்ரால் மாத்திரை போடுறேன், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட்லாம். எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா ரொனால்டு சொல்லியிருக்காங்க, ஆராய்ச்சி செய்து பார்த்தல எந்த டேப்லெட் போட்டாலுமே அதுக்கு வந்து இது பக்கவாதம் இடையூறு எதுவுமே ஏற்படுத்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூன் அளவு தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நைட்டு சாப்பிட்டுட்டு வெந்நி நீங்கள் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, சாதாரணமான வாட்டர், நார்மல் வாட்டர் நீங்கள் குடித்தாலும் பரவாயில்ல, ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து இந்த ஒரு டியூஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க.
இதை எப்படி சாப்பிடணும்னா உடனே சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி ஆனதுக்கப்புறம் 7 நாள் அப்படி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மூடி வச்சுருங்க. இப்போ 7 நாள் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இஞ்சும் பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா காரத்தன்மை அதிகமாக இருக்கும். நாம் உடனே சாப்பிட்டா நெஞ்சு எரிச்சல் அந்த மாதிரி ஒரு ஃபீல் உண்டாகும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேன் கலந்ததை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. 7 நாள் கழித்து தான் இதை நீங்கள் சாப்பிட்ணும். இதை வந்து ஃபேக்டி லிவர் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபேக்டி லிவர்னால் லிவரை சுற்றி கொழுப்பு படிஞ்சதுனால தான் அது ஃபேக்டி லிவர். நீங்கள் இந்த மாதிரி இதை நார்மலாக நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கும் போது அந்த ஃபேக்டி லிவருமே உங்களுக்கு நார்மலாகி சாதாரணமாக உங்களுக்கு எல்லாமே எளிதில் ஜீரணமாகக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இதை உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வயதானவங்க யாருனாலும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.